அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் டைமில் டீயோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் ஆனியன் போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காய போண்டா செய்கிறதுக்கு நான் இந்த சைஸில் உள்ள வெங்காயம் 3 எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதும் கூட ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதும் கூடவே 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தில் மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம இதில் 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது 150 கிராமு. அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம இப்போ வெங்காயத்தோடு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வெங்காயம் கலந்து வச்சுருக்கோம், அதுலேருந்து தண்ணி விட்டுருக்கோம். அதனால் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு மாவை வெங்காயத்தோடு நல்லா கலந்ததுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா அதுக்கப்புறம் நம்ம தெளித்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் சூடான எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கையை வைக்காமல் ஸ்பூனால் கலந்து விடுங்க. இப்போ கலந்ததுக்கப்புறம் இதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் மாவு பிசையணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கோங்க. போண்டா பொரித்து எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம்.
எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அடுப்பை மீடியமான தீயில் வச்சுருங்க. தீயில் வச்சுட்டு இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு மீடியமான சைஸில் மாவு எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு உருண்டையை அழுத்தி பிடிக்காமல் இந்த மாதிரி லேசாக ஷேப் பண்ணால் போதும். உருண்டையை அழுத்தி பிடிச்சிங்கன்னா உள்ளே மாவு வேகாமல் போண்டா ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி மெலுசாக பிடிச்சி அப்படியே எண்ணெயில் போடுங்க. கடாயில் எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நான் இப்போ 4 போண்டா போட்டிருக்கேன். அது அப்படியே வெந்து வரட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இடையில இடையில எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வைங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், போண்டா நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து போண்டாவை எண்ணெயை வடிகட்டிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுலேயும் போண்டா சுட்டு எடுத்துக்குங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டில் வெங்காய போண்டா ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.